வணக்கம், இது நம்ம R G family kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் பள்ளிபாளையம் சிக்கன் எப்படி பண்ணுறதுங்கிறதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி வந்து ரொம்ப சீக்கிரமாக பண்ணிடலாம். அதே சமயம் இதோட டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். இப்போ வாங்க இந்த டேஸ்டியான ரெசிபி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பள்ளிபாளையம் சிக்கன் பண்ண போகிறோம். அதுக்காக மண்பானை எடுத்துக்கோங்க. மண்பானையில் இந்த பள்ளிபாளையம் சிக்கன் பண்ணிங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட தேங்காய் எண்ணெய் இல்லை அப்படின்னா நீங்கள் வேறு எந்த ஆயில் வேணாலும் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்து பண்ணிங்க அப்படின்னா இந்த பள்ளிப்பாளையம் சிக்கனோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி கூட செய்யலாம். பாருங்கள், இப்போ ஆயில் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக உளுந்து சேர்த்துக்கலாம். இதுலேயே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பள்ளிப்பாளையம் சிக்கனுக்கு நம்ம சேர்க்குற வரமிளகா தான் ரொம்ப முக்கியமான இன்க்ரீடியண்ட்டு. இந்த வரமிளகாவில் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி விதையெல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு விதை நீக்கின இந்த மிளகாயை தான் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ இதை ஆயிலில் சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷம் வந்து இதை நல்லா வர வதக்கிக்கலாம். அடுத்தது இதில் வந்து நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். பள்ளிப்பாளையம் சிக்கனுக்கு சின்ன வெங்காயத்தை முழுசாக அப்படியே போட்டு செஞ்சு பாருங்கள். அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்த சின்ன வெங்காயத்தை அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கலாம். இந்த பள்ளிப்பாளையம் சிக்கன் ரெசிபி வந்து ரொம்ப சிம்பிளான ரெசிபி. அதே சமயம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம். பேச்சுலர்ஸ்க்கெலாம் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டுமே வேறு லெவலில் இருக்குங்க. இது ரெண்டு நிமிஷம் போல் நம்ம சேர்த்து சின்ன வெங்காயத்தை வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வந்துட்டு நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். இப்போ இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து இஞ்சி பூண்டை வந்து இடித்து சேர்த்துருக்கேன். அதே மாதிரி நான் எடுத்திருக்க சின்ன வெங்காயம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ நான் எடுத்திருக்க இந்த மெஷர்மெண்ட் எல்லாமே ஆஃப் கேஜிக்கு தான் கரெக்டாக இருக்கும். ஸோ இதை அப்படியே கரெக்டாக எடுத்து பண்ணுங்கள். சிக்கன் வந்து சூப்பராகவே வரும். நம்ம சேர்த்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கினா போதும். பள்ளிப்பாளையம் சிக்கன் பண்ணுறதுக்கு நான் ஒரு ஆஃப் கேஜி அளவு நாட்டுக்கோழி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கேன். பள்ளிப்பாளையம் சிக்கன் அப்படின்னாலே இந்த நாட்டுக்கோழியில் பண்ணிங்க அப்படின்னா தான் அதோட ஃப்ளேவரும் டேஸ்ட்டுமே நல்லா இருக்குங்க. இப்போ இந்த சிக்கனை வந்துட்டு நம்ம வதக்கிட்டு இருக்க வெங்காயத்தில் சேர்த்துக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம்.
பாருங்க, சிக்கன் ஆட் பண்ணியாச்சு. இப்போது தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கிளறி விட்டுக்கலாம். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறினதுக்கப்புறம் சிக்கன் வந்து வேக தேவையான அளவு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து சிக்கனை வந்து குக்கரை நான் வந்து பாயில் பண்ணல. நீங்கள் முன்னாடியே குக்கரில் பாயில் பண்ணி சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தண்ணி ஊற்ற தேவையில்ல, அப்படியே டக்குன்னு பண்ணிடலாம். நான் வந்து டேரெக்டாக அப்படியே ஆட் பண்ணிக்கிட்டனால சிக்கன் வேக தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் தண்ணி சுண்டி சிக்கன் வெந்து வர அளவுக்கு நம்ம குக் பண்ணிக்கலாம். இடையிடைக்கு கிண்டி விட்டுக்கோங்க, அடி பிடிச்சிட போது. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி சிக்கன் வந்து சூப்பராகவே வெந்து வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தேங்காய் ஆட் பண்ணிக்க போகிறோம். பள்ளிப்பாளையம் சிக்கனோட ஸ்பெஷல் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆட் பண்ணுற தேங்காய் தாங்க. ஒரு அரை கப் அளவு தேங்காவை நல்லா பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து சிக்கனில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனில் சேர்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அது வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போல் குக் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், பதினஞ்சு நிமிஷம் நல்லாவே குக் பண்ணியாச்சு. தேங்காவும் சூப்பராக வெந்து வந்திருக்கு. சிக்கனுமே சும்மா அல்டிமேட்டாக வெந்து வந்திருக்கு. ஃபைனலாக இதில் கொஞ்சமாக நம்ம வந்துட்டு பெப்பர் பவுட்ரு வந்து சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம சேர்த்த வரமிளகாவுமே நல்ல காரமாக இருக்கும். ஸோ அது கூட கொஞ்சம் பெப்பர் ஆட் பண்ணும்போது நல்ல ஒரு காரமாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா சளி பிடிச்சிருக்கவங்கலாம் வந்து இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா சளி வந்து நல்லா முறிஞ்சு வருங்க. அவ்வளோதாங்க. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு அப்படியே இறக்கி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, சும்மா டேஸ்டியான சிம்பிளான காரசாரமான பள்ளிப்பாளையம் சிக்கன் ரெடி. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த பள்ளிப்பாளையம் சிக்கனை நல்லா சாதத்து கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. இந்த பள்ளிப்பாளையம் சிக்கனுக்கு ரசம், சாம்பார் எல்லாமே நல்லா சூட்டபுளாக இருக்கும். அதே சமயம் பச்சை புளி ரசம் வச்சு இந்த பள்ளிப்பாளையம் சிக்கன் வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்குங்க. இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம ஆர்ஜி ஃபேமிலி கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.